வெளியேறிய லக்னோ பெருமூச்சு விட்ட சிஎஸ்கே. சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா எகிரி இருக்கு. சேம் டைம் கதறுடா அந்த மாதிரி கேஎல் ராகுலோட, அதாவது லக்னோவோட நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா சர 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 சரன்னு இறங்கியிருக்கு என்றே சொல்லலாம். சஞ்சு கல் அடிச்சு எல்எஸ்ஜியை முடிச்சு என்று தான் சொல்லணும். வேற லெவல் மேட்ச் என்றே சொல்லலாம். அதாவது சிஎஸ்கே வந்துட்டு ஆடாம விளையாடாம எதிரணி டீமோட ஃபைட் பண்ணாம பிளே ஆஃப் வந்துட்டு குவாலிஃபைடு ஆயிட்டாங்க என்றே சொல்லாங்க லக்னோ அண்ட் RR மேட்ச்ல. அதற்கு மிகப்பெரிய காரணம் நம்ம சஞ்சு என்று தான் சொல்லணும். ஒரு மிகப்பெரிய பஞ்ச் பண்ணாரு, பறந்துட்டாங்க என்றே சொல்லலாம். லக்னோ கிட்டத்தட்ட 190 ரன் டார்கெட் செட் பண்ணியிருந்தாங்க. லக்னோ அவங்க கிரவுண்ட்ல பிளே பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த சீசன் வந்துட்டு பவுலரை பார்த்தாலே காஞ்சி பாய்ஸ் மாதிரி ஒவ்வொரு பேட்ஸ்மேன்களும் பாயிறாங்க. ஆனால் இந்த மேட்ச் வந்துட்டு 50-50 காலில் தாங்க இருந்தது. பேட்ஸ்மேனுக்கும் 50 காலில் இருந்தது, அண்டு பவுலருக்கும் சரிசமமாக இருந்ததுன்னு வைங்களேன் ஆடுகளம். அதனால மேட்ச் இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஜம்ப் ஆகிக்கிட்டே இருந்தது என்றே சொல்லாங்க. டீ காக்கெலாம் உண்மையிலேயே டீ கடையில் சப்ளையர் வேலை பார்க்கலாம், இல்லை டீ ஆற்ற போயிடலாங்க, வேஸ்ட்டு. அண்டு ராகுல் பிரீத்தி சிங் தான் 76. அப்புறம் ஸ்டோனிஸ் ஏண்டா எங்ககிட்ட மட்டும்தான் அடிப்பியாடா 100 150ன்னு இங்கே முட்டை. அண்டு பக்கோடா 50. அண்டு பூரான்னு ஒன்றும் கடிக்கலங்க. கடைசியில் இளநி வந்துட்டு என்ன சொல்கிறது, பாலை பூரா திங்க குருநாள் பாண்டியா குருட்டுத்தனமாக விளையாட சோழி முடிஞ்சு. அவங்களே கடைசியில் 4 ஓவர் ப்ளே பண்ணி 20 ரன் அடித்தாங்க. அங்கேயே சோழி முடிஞ்சுங்க. ஏன்னா 220 ரன் கிட்ட அடிச்சிருக்கலாம். அது யார் ப்ரோ இளநின்னு கேட்டிங்கன்னா நம்ம பதினி தான். ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் தான் தோல்விக்கு காரணம். 196 RR இருக்கிற பவருக்கு அவங்க RR இந்த சீசன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு 196. அதுவும் இப்போ உள்ள மாடர்ன் ஜெனரேஷன்ல பார்த்தோமா அடிச்சாருங்க. Jaiswal 24 and Jos Buttler 34 and Sanju பஞ்சு பண்ணாரு பாருங்க. கடைசி வரை அதாவது கேப்டன் நாக் பண்ணி மேட்சை முடிச்சு கொடுத்தாரு. அவரை விட தனித்துவமாக விளையாண்டவர் யாருன்னா, அதாவது லக்னோவை அப்படி புரட்டி எடுத்தவர் யாருன்னா நம்ம சியான் விக்ரம் மகன் தாங்க. துருவ் இருக்கார் இல்லையா, துருவ் தான் பார்த்தீங்கன்னா தூசி தட்டிட்டார் என்றே சொல்லலாம். அண்டு வேற லெவலில் வந்துட்டு ரெண்டு பேருமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இதன் மூலம் ஈஸியாக வின் பண்ணதுனால என்னங்க சொல்றது, லக்னோ 10 பாயிண்ட்ல இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு மேலே போயிடக்கூடாது. ஓகேவா? அவங்க மேலேயும் போகல. ஆல்ரெடி நெட் ரன் ரேட் வந்துட்டு டவுனில் இருந்தது, +100 தான். இப்போ ஏறத்தாழ மைனஸ் வந்துட்டாங்க, 10 பாயிண்ட்ல இருக்காங்க. இப்போ டிசி 5வது பிளேஸ்ல இருந்தாலும் நெட் ரன் ரேட் சிஎஸ்கே தான் +500 இருக்காங்க. நாளைக்கு எஸ்ஆர்ஹெச்சை ஒரு 30 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணாங்கன்னு வைங்களேன், சிஎஸ்கே சில்லு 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 சில்லுன்னு 3வது ஸ்லாட்ல பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா எல்எஸ்ஜி டிசியை கீழே தள்ளி விட்டு 4வது ஸ்லாட் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கே தெரியும் பிளே ஆஃப்ல வந்துட்டு 4 டீம் தான் குவாலிஃபைடு ஆகும். அதனால இன்னைக்கு RR வந்துட்டு நமக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஹோப் கொடுத்துருக்காங்க. பிளே ஆஃப், அதாவது பிளே ஆஃப் தீபத்தை ஏற்றி வைத்து விட்டார்கள் என்றே சொல்லாங்க இன்னைக்கு RR நம்ம சிஎஸ்கே டீமுக்கு. ஓகேவா? சாட்டர்டே வந்துட்டு 2 மேட்சுமே நமக்கு சாதகமாக முடிஞ்சிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.